ஐயோ, இந்த நேரத்துக்கு கதிர் வந்துடக்கூடாது. வந்தா அப்பா வேற என்ன நினைப்பாரோ? கடவுளே, கதிர் வரக்கூடாது.
என்னம்மா இன்னும் பஸ்ஸையே காணோம்?
வர நேரம் தான்ப்பா, வந்துடும்.
நேரம் ஆகுதுன்னா இல்லைன்னா அப்பா வண்டியில கூட்டிட்டு போட்டா?
இல்லைப்பா, பஸ்ஸு வர நேரம் தான்ப்பா, வந்துடும்.
சரிம்மா. அட நம்ம ஆள் என்ன அப்பா கூட வந்திருக்கா? ம் வந்துட்டான், கரெக்டாக வந்துட்டான். அன்னைக்கு பிள்ளைகிட்ட இல்லாத பிள்ளாதையும் சொல்லி மனசை கலைச்சவன் தானே. இவனை சும்மாவே விடக்கூடாது. ஏதாவது வந்து பேசிட்டு பிடிச்ச நாள் போட்டு போட்டு விட்டுறேன். சரி, நம்ம போய் அவங்க அப்பா கிட்ட பேசுவோம். Hello uncle.
ஐயோ, வரக்கூடாதுன்னு நினச்சோம், கரெக்டாக வந்துட்டாங்களே.
அங்கிள், என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ இருக்கேன் இருக்கேன். என்ன இவர் பேசுகிற விதமே சரியில்லையே, என்னாச்சு? நல்லா தானே பேசுவார் நம்மக்கிட்ட. என்ன அங்கிள் நீங்கள் மலர் கூட வந்திருக்கீங்க திடீர்னு? ஒன்றும் இல்லை தம்பி, ரொம்ப நாளா மலர் பின்னாடி சில பொறுக்கி நான் இங்கே சுற்றுற மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால தான் அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன்.
அப்பா ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாரு? பாவம் கதிர், முகமே சரியில்லை. கதிர், என்ன எதுவும் சொல்ல முடியல, என்ன மன்னிச்சிருங்க கதிர்.
என்ன தம்பி எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? ஒன்றும் இல்லை சார், பஸ் வருதான்னு பார்த்துட்டு இருந்தேன், நேரம் ரொம்ப ஆயிடுச்சு, அதான் சார், வேற ஒன்றும் இல்லை. அதெல்லாம் இருக்கட்டும், அங்கிள் அங்கிள்னு சொன்னீங்க, திடீர்னு என்ன தம்பி சார்னு மாறிட்டீங்க? அங்கிள்னே கூப்பிடுங்க, தப்பு இல்லை. ஆ பரவாயில்லைங்க அங்கிள். தம்பி நான் பொதுவாக தான் சொன்னேன், உங்களை ஒன்றும் சொல்லலை, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரியா தம்பி? ஆ சரிங்க அங்கிள். ஆமாம் தம்பி, நம்ம பிள்ளைய பெற்று வளர்த்தி கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம். ஆனால் சில பொறுக்கி நாங்க ரெண்டு பேண்ட் சட்டை மாற்றி போட்டு வந்து பிள்ளைங்களா மனசை மாற்றிடுறானுங்க. என்னத்த சொல்கிறது, எல்லாம் காலம் கெட்டு கிடக்கு தம்பி. ம் ஆமாம் அங்கிள், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
அப்பாவும் சரி அம்மாவும் சரி மனசில் எதையோ வச்சுட்டு தான் பேசுகிறாங்க. ஆனால் என்ன ஏதுன்னு தான் தெரில. ஆனால் ஒன்று மனசுக்குள்ளே ஏதோ இருக்குது, அதை இப்படி குத்தி குத்தி காட்டுறாங்க. பாவம் கதிர் இப்படி போய் பேசுகிறாங்களே. அப்பா இப்படியெல்லாம் இருப்பாருன்னு நினச்சி கூட பார்க்கல. ச்சே.
ஏன் தம்பி டெய்லி பஸ் லேட்டாக தான் வருமா, இல்லை கரெக்ட் டைமுக்கு வந்துருமா? சீக்கிரம் வந்துடும் அங்கிள், என்னமோ தெரியல இன்னைக்கு தான் லேட்டு. ஆமாம் தம்பி, நீங்கள் டெய்லியும் மலர்புற பஸ்ஸில் தான் போவீங்களோ? ஆ ஏன் அங்கிள் கேட்குறீங்க? இல்லை தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன், மலருக்கு பாதுகாப்பாக இருக்கும் அதனால தான் கேட்டேன் தம்பி. நானும் டெய்லியும் பஸ்ஸில் தான் போவேன் அங்கிள். அப்போ சரி தம்பி. ம் சரிங்க அங்கிள். மச்சான், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் ஆளு யாரோ ஒருத்தர் கூட வந்திருக்காடா. என்னடா சொல்கிற, உண்மையாவா? ஆமாம் ஆமாம், அங்கே பாரு, கூட நிற்கிறாரு பாரு ஒருத்தர். ம் இரு கொஞ்சம் தள்ளு பாருடா, எனக்கென்னமோ அது அந்த பிள்ளையோட அப்பா மாதிரி தெரியுது. தெரியலடா, ஏறட்டும் வீடு பார்த்துக்கலாம். தைரியம் தான் மச்சி உனக்கு. தைரியம் இல்லாமையா? என்ன தம்பி பஸ் இம்புட்டு கூட்டமாக இருக்கு, இப்படிதான் இருக்குமா? ஆமாம் அங்கிள், மார்னிங் டைம் ரஷ்ஷாக தான் இருக்கும், எல்லாரும் ஆஃபீஸ் காலேஜுக்கெல்லாம் போவாங்களே, அதான் அங்கிள் கூட்டமாக இருக்கு. அப்படியே தம்பி, சரி சரி. என்னமோ எனக்கு தெரியல, இன்னைக்கு தானே நான் மொதல் நாள் வரேன், அதான் எனக்கு என்னமோ புதுசாக இருக்கு. ஆ ஓகே அங்கிள். டேய் என்னடா உன் ஆளு முகம் வாடி கிடக்கு, சரியில்லையே. அதான்டா எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை அவங்க அப்பா இன்னைக்கு நதி மாதிரி குறுக்கால வந்துட்டாருன்னு இப்படி இருக்காளோ என்னமோ. இருக்கண்டா, இந்த பொண்ணுங்களே புரிஞ்சுக்க முடியலப்பா. டேய், நான் வேணா அவங்க அப்பா கிட்ட போய் பேசட்டுமா? டேய் லூசு, என்னடா போய் பேசுவ? சும்மாதான் எதையாவது போய் பேச வேண்டியதுதான். அந்த பிள்ளைகிட்ட பேசுனாவே வேண்டான்னு தான் சொல்லுவேன். நீ இதுல வேற அவங்க அப்பா கிட்ட போய் பேசுறாங்கிற. ஏன்டா நீ வேற? நீ இருடா, நான் போய் பேசுறேன். டேய் வேண்டாம்டா, கம்முன்னு இரு ஜீவா. டேய், ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு போயிட்டே இருக்கணும். இப்படியே நின்றுருந்தோம் நின்றுட்டே இருக்க வேண்டியதுதான். தைரியம் தாண்டா உனக்கு, என்னமோ பண்ணுப்பா, எனக்கு தெரியாது. சரி நீ இரு, நான் பேசிட்டு வரேன். ஜீவா வேண்டாம் ஜீவா, அமைதியா இரு. இருடா. என்னன்னு தெரியல, மொனா மொனாங்கிறானுங்க. இவன் என்ன இங்க வந்து நிக்கிறான்? என்ன தம்பி இத்தனை இடம் இருக்கு, இங்க வந்து நிக்கிறீங்க? ஐயோ சார், நான் உங்ககிட்ட பேசதான் வந்தேன். என்கிட்டயா? என்ன பேசணும்? தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இது வரைக்கும் உங்க பொண்ணுகிட்ட பேசினதில்ல, அதுக்கு பதிலாக உங்ககிட்ட பேசலான்னு வந்திருக்கேன். டேய் மச்சான், என்னடா உளறிட்டு இருக்க? என்ன தம்பி சொல்றீங்க, புரியல. நான் உங்ககிட்ட ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வரேன். உங்களோட பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி தர முடியுமா?
என்னது இது? என்ன பேசிட்டு இருக்காங்க?
அங்கிள், உங்ககிட்ட தான் கேட்குறேன், உங்களோட பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி தர முடியுமா? டேய் யாரா அவன் குறுக்கால வந்து என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்கான். என்ன அங்கிள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏதாவது பேசுங்க அங்கிள். நான் இது வரைக்கும் உங்க பொண்ணுகிட்ட கூட பேசினதில்ல, உங்ககிட்ட தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ப்ளீஸ் அங்கிள், ஏதாவது சொல்லுங்க. <laughs> என்ன தம்பி விளையாடுறீங்களா? ஐயோ அங்கிள், நான் சீரியஸாக தான் கேட்குறேன். என்னடா அது இப்படி கேட்குறானேன்னு நினச்சிக்காதீங்க, நான் உண்மையாக தான் கேட்குறேன். உங்க பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் உங்ககிட்ட வந்து ஸ்ட்ரைட்டாக கேட்கணும் தான் நான் வெயிட் பண்ணி இப்போ வந்து கேட்குறேன். தம்பி என்ன தம்பி இப்படி சொல்றீங்க? என் பொண்ணுக்கு விருப்பம் இருந்தால் தான் நான் எதுவும் பண்ண முடியும். தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க கேட்டது எதுவும் தப்பு இல்லை. என் பொண்ணுகிட்ட கேட்காம என்கிட்ட கேட்டீங்க பார்த்தீங்களா, அந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹா, கவுத்துட்டானே. அங்கிள் முடியாது மட்டும் சொல்லிடாதீங்க அங்கிள், நான் உங்க பொண்ணை நல்லா பார்த்துக்குவேன். ப்ளீஸ் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. எங்க வீட்டை பத்தி வெளியே விசாரிச்சு கூட பாருங்க. இவனை இவ்வளோ நேரம் பேச விட்டுருக்கவே கூடாது. கொஞ்சம் இருங்க அங்கிள், இவனை நான் என்னன்னு கேட்டுக்கிறேன். தம்பி கதிர், அவசரப்படாதீங்க, நான் பேசிக்கிறேன். சொல்லுங்க அங்கிள், எதுனாலும் என்கிட்ட ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க.
அப்பா.
மலரு ஒரு நிமிஷம் இருமா. தம்பி பஸ் விட்டு இறங்குங்க, நம்ம பேசிக்குவோம். ஆ ஷுவர் அங்கிள்.
ஐயோ கடவுளே, என்ன நடக்குதுங்க? கதிர், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது கதிர்.
மச்சான் செம்மையா அசத்துறானே, போடு, இன்னைக்கு வைபு தான். தம்பி நீங்க விளையாட்டுக்கு தானே சொல்லிட்டு இருக்கீங்க? ஐயோ அங்கிள், சீரியஸா தான் சொல்றேன். நான் உண்மையை தான் கேட்கறேன். உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி தர முடியுமா? நான் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, எங்க அப்பாவோட பிசினஸையும் நான் தான் அங்கிள் பாத்துக்கிறேன். மலர், என்ன நடக்குதுங்க?
கதிர், எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம்.
தம்பி என்ன தம்பி நீங்க என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. உண்மையதான் சொல்றீங்களா? என்னது இது, இப்படி காது கொடுத்து எல்லாத்தையும் கேட்கறாரு, சரி இல்லையே. அங்கிள் உண்மையதான் சொல்றேன், வேணா என் ஃப்ரெண்டுகிட்ட கூட கேட்டு பாருங்களேன். சார் உண்மையாதான் சார் சொல்றான் அவன். அவங்க அப்பா பெரிய பிஸ்னஸ்மேன், அவங்க அப்பாவோட பிஸ்னஸ் எல்லாம் இவன் தான் பாத்துக்கிறான். சொல்ல போனா இவன் பிஸ்னஸ் பாத்துக்கிட்டதுக்கு அப்புறம் பிஸ்னஸ் நல்லாவே டெவலப் ஆயிருக்கு. உங்க பொண்ணை நல்லா பாத்துக்குவோம் அங்கிள்.
இதே மற்ற பசங்களா தான் உங்க பொண்ணுகிட்ட போய் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவனை பாத்தீங்களா உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கான். இதுல இருந்தே எங்க ஜீவாவோட மனசை பத்தி புரிஞ்சுக்க அங்கிள். தம்பி நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும்ல தம்பி. எடுத்தாங்க தான் எதையும் பண்ண முடியாது. அங்கிள் நீங்க பொறுமையா டைம் எடுத்துக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
முதல்ல ரெண்டு பேரும் பேசுறத நிறுத்துங்க. யாருக்கிட்ட நீ முடிவு பண்ணி எங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்க?
மலர் எதுக்கு இப்படி கத்துற? நான் பேசிக்கிறேன்.
அப்பா அவன் தான் ஏதோ வாய்க்கு வந்ததோ உளறிட்டு இருக்கானா, நீங்களும் காது கொடுத்து கேக்குறீங்க. என்னப்பா இதெல்லாம்?
மலர் கோவப்படாதீங்க, நான் பேசிக்கிறேன் உங்க அப்பா கிட்ட. உங்களுக்கு இதுல விருப்பம்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீங்க தயங்குறீங்க, அதனால தான் நானே உங்க அப்பா கிட்ட பேசுறேன். டேய் பொறுக்கி, என்னடா நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க? கதிர் தம்பி, என்ன தம்பி இப்படி பேசுறீங்க? நான் பேசிக்கிறேன் தம்பி, நீங்க இதுல தலையிடுறீங்க?
அப்பா அவனுக்காக இவர்கிட்ட கோபப்படுறீங்க, என்னப்பா இதெல்லாம் நியாயம்? அவன் தான் என்னென்னமோ உளறிட்டு இருக்கானா, நீங்களுமா?
அங்கிள் மலர் சொல்ற கூச்சப்படுறாங்க, அவங்களுக்கு என் மேல ஒரு விருப்பம் இருக்கு. நீங்க சொன்னா திட்டுவீங்கன்னு பயப்படுறாங்க அங்கிள். டேய் இன்னொரு வார்த்தை பேசணும் பல்ல உடைச்சிருவேன்டா, வாய மூடிட்டு இருடா. தம்பி கதிரு, இதுக்கு மேல உங்களுக்கு இவ்வளவுதான் மரியாதை. நான் தான் பேசிக்கிறேன்னு சொல்றேன்ல, நீங்க எதுக்கு இதுல தலையிடுறீங்க? உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. என்ன அங்கிள் என் மேல கோபப்படுறீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? போதுப்பா, நீ கொஞ்ச நேரம் நிறுத்து. அந்த தம்பி எவ்வளவு மரியாதை பேசிட்டு இருக்காரு, நீ என்னமோ பொறுக்கி கிறுக்கிங்கிற, என்ன இதெல்லாம்? மலரு வாய் மூடிட்டு நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் பேசாத. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. தம்பி நின்னா நீங்க உள்ள போங்க. ச்சே, இதுக்கு மேல இந்த இடத்துல நான் நின்னு அசிங்கப்பட நான் விரும்பல. நான் உள்ள போறேன் மலர்.
கதிர் கதிர் நில்லுங்க கதிர்.
தம்பி அவரு சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க உண்மையாவே என் பிள்ளைய பிடிச்சிருக்க தம்பி. ஆமா அங்கிள், உண்மையா தான் சொல்றேன். தம்பி தப்பா எடுத்துக்காதீங்க, நான் என் பொண்டாட்டிட்ட பேசிட்டு என்ன ஏதுன்னு உங்களுக்கு விவரம் சொல்றேன். நீங்க உங்க அட்ரஸை கொடுத்துட்டு போங்க தம்பி. It's okay uncle, நான் என்னோட மொபைல் நம்பர் தரேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆ சரிங்க தம்பி, நான் என்ன ஏதுன்னு பேசிட்டு அப்புறமா விவரம் சொல்றேன். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆ ஷூர் அங்கிள், ரொம்ப thanks uncle. நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாம் உங்களோட நல்ல மனசு தான் தம்பி. நீங்க என் பிள்ளைகிட்ட பேசாம ஏன்ட்ட பேசுறீங்க பாத்தீங்களா, அதுக்கோசரமா உங்களுக்கு பொண்ணு கொடுக்கலான்னு தான் இருக்கு. எதுக்கு என் பொண்டாட்டிட்ட கேட்டுட்டு முடிவு பண்ணிட்டு சொல்றேன். சரிங்களா தம்பி? Thanks uncle, உங்க வார்த்தையை நான் நம்புறேன். Okay uncle. தம்பி அது வரைக்கும் என் பிள்ளை எதுவும் தொந்தரவு பண்ணிடாதீங்க. அச்சா, நான் அப்படி பண்ணுவேன் நீங்களும் நினைக்கிறீங்களா அங்கிள்? இல்ல, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லணும்லப்பா, அதுக்குதே. கவலைப்படாதீங்க, இனிமே உங்க பிள்ளைய நான் பாத்துக்கிறேன். நீங்க என்ன ஏதுன்னு சொல்லுங்க, அது வரைக்கும் நான் உங்க பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். சரிங்க தம்பி. மச்சான் பின்னிட்டடா. சரிப்பா நான் கிளம்புறேன். அங்கிள் என்ன ஏதுன்னு சொல்லுங்க. ஆ கண்டிப்பாப்பா நான் சொல்றேன். ஓகே அங்கிள், நானும் கிளம்புறேன் அங்கிள், காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. ஆ சரிங்க தம்பி, போயிட்டு வாங்க. நல்ல பையன். ம் சரி, நான் கிட்ட பேசிட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். எம்மாடி நீ எதுக்குமா அப்படி அழுதுட்டு இருக்க?
என்னப்பா அவன் என்னென்னமோ பேசிட்டு இருக்கான், நீங்க எல்லாத்தையும் காது கொடுத்து கேக்குறீங்க. எனக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது. அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்கான். நீங்க என்னடானா அதை ஊன்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
இங்க பாரு மலரு, எப்படி இருந்தாலும் இன்னும் ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்க தான் போறேன். அது ஏன் எந்த தம்பிக்கு புடிச்சு கொடுக்க கூடாது? நீயே யோசிச்சு பாரு.
அப்பா என்னப்பா முடிவு பண்ணி பேசிட்டு இருக்கீங்களா?
முடிவெல்லாம் பண்ணலாமா, என்னதான் இருந்தாலும் உங்க அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்கணும். அது அப்புறமா பாத்துக்கலாம். ஒழுங்கா போய் காலேஜ்ல படிக்கிற வழியை பாரு. உள்ள போ, அழுதுட்டு இருக்காத.
அப்பா அவன் சொல்றதெல்லாம் எதையும் கேட்காதீங்கப்பா, அவன் ஃப்ராடுப்பா.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், உள்ள போ. வந்துட்டா ஃப்ராடுன்னு கண்டுபிடிச்சியா நீ?
பா, யாரோ ஒருத்தனை நம்புவீங்க, ஆனால் என்ன நம்ப மாட்டீங்க, அப்படிதானே?
யாரை நம்பணும் நம்பக்கூடாதுன்னு எனக்கு நல்லா தெரியும் மலரு. போதும், பட்ட வரைக்கும் நல்லாவே போதும். நீ ஒழுங்கா போய் படிக்கிற வழியை மட்டும் பாரு, புரிஞ்சுதா? சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். அனாவசியமா யாருக்கிட்டையும் பேசுற வச்சுக்காத.
நான் கிளம்புறேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சு.
அதை தான் நானும் சொல்றேன், உள்ள போ. இந்த தம்பி சொன்னதை பார்த்தா நல்ல பணக்கார வீட்டு பையனா தான் இருக்கு. பேச்சும் நல்ல பேச்சா தான் தெரியுது. என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிச்சு பார்த்து ஏதோ ஒண்ணு பண்ணணும். இவ போற போக்கும் சரியில்லை. இப்படியே விட்டா எதுவும் சரியா வராது. இப்ப ஏன் நம்ம கண்ணு முன்னாடி இதுக்கு ரெண்டு இந்த வேலை பண்ணுதுங்க. சரியாவே வராது. ராணிகிட்ட போய் முடிவு பண்ணணும். அப்புறமா இவளை பேசி சரி பண்ணிக்கலாம்.
கார்த்திக் சார்,
கோலாங்கத்துல இவன் மூஞ்சில முழிக்கணுமா கடவுளே.
கார்த்திக் சார், உண்மையாலுமே என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போனதை என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல. என்னை உங்களுக்கு பிடிக்குமா சார்? என்னை உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் தானா?
விருப்பமா? அது உண்மையா?
ஆமாம் சார், நீங்கள் தான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தெரிவிச்சிட்டு போனீங்களே, அதை தான் கேட்குறேன். உண்மையாலுமே என்ன உங்களுக்கு பிடிக்குமா சார்?
மண்ணாங்கட்டி.
என்ன சார் இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் தானே கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டு போனீங்க, அப்புறம் ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க?
நிறுத்திடி முதல்ல. உன்னை என்ன சொன்ன? நீ என்ன போய் எல்லாத்துக்கும் முன்னாடி சொன்ன? சொல்லுடி.
சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் ஒரு பொண்ணு, நான் போய் எப்படி சார் அங்கே சொல்ல முடியும்? என்னோட சுச்சுவேஷன் என்ன நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேனே, அப்புறம் எப்படி சார் என்ன சொல்ல சொல்கிறீங்க?
போது நிறுத்திடி. அங்க எதையும் சொல்லலையா, இங்க வந்துட்டு அப்படியே குழஞ்சிட்டு இருக்கா.
நான் எதுவும் கொலையில்லை சார், நான் என்ன நடந்ததுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ஏன் சார் என் மேலே இவ்வளோ கோவப்படுறீங்க? என் மேலே எந்த விதமான தப்பும் இல்லை.
தெரியும்டி, நீ என்னை பழி வாங்க தான் வேணும்னே அமைதியா இருந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு எனக்கு என்னடி என்ன இருக்கு? எதுக்கு அன்னைக்கு எல்லாத்துக்கு முன்னாடி போய் கல்யாணத்துக்கு நீ சம்மதம்னு சொன்ன?
நான் என்ன சார் பண்ண முடியும்? நான் தான் ஆல்ரெடி எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க உங்ககிட்ட சொன்னல, அதே மாரி நீங்கள் தான் மாப்பிள்ளைன்னு எனக்கு அந்த சுச்சுவேஷனில் தான் சார் தெரியும். ஆமாம், இவ்வளோ சொல்கிறீங்களே, நான் தான் பொண்ணுன்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியுமா?
அது வந்து
சொல்லுங்கள் சார், நான் தான் பொண்ணுன்னு உங்களுக்கு முன்னாடி தெரியுமா? ஆனால் நீங்கள் தான் மாப்பிள்ளைன்னு உங்களை பார்க்கும்போது தான் எனக்கு தெரியும்.
தெரியும், நீ தான் பொண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்புறம் ஏன் சார், உங்கள் அம்மா அப்பா தானே, நீங்கள் சொல்லலாமே ஒரு வார்த்தை, இந்த பொண்ணு எனக்கு வேண்டாம் அப்படின்னு. நீங்கள் எதுவும் சொல்லாமல் அங்கே வந்து உட்காந்தீங்க, அதை முதல்ல சொல்லுங்கள்.
இங்க பாருடி, நீ கேட்கற கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அங்க எதையும் சொல்லல, இங்க வந்து பக்கம் பக்கமா டைலாக் பேசுற.
என்ன சார், எல்லா பழைய தூக்கி மொத்தமாக என் மேலே போட்டால் இது எப்படி நியாயம் ஆகும் சொல்லுங்கள்? நீங்கள் என்னை விட நல்ல ஒரு டேலண்டானவர், படித்தவர், மெச்சூர்டானவர். நீங்களே யோசிச்சு பாருங்க, இதில் தப்பு என் மேலையா இல்லை உங்கள் மேலையான்னு.
ரொம்ப கிளவரா பேசுறதா நினப்பா. பண்ற தப்பு எல்லாம் முழுக்க முழுக்க உண்மையில தாண்டி. அதுக்கு தான் நான் பழி வாங்க போறேன். உன்னை சும்மா விட மாட்டேன்டி. நீ பண்ணதுக்கு ஏன்டா இவனை கல்யாணம் பண்ணோன்னு சொல்லி நீ அழுகல, அப்ப தெரியும் இந்த கார்த்திக் யாருன்னு.
என்ன சார், அப்போ என்ன பழி வாங்க தான் இந்த கல்யாணமே பண்ணுறீங்களா? நான் எந்த தப்புமே பண்ணல. நீங்கள் என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிறது உங்களோட முட்டாள்தனம்.
ஆமாடி, நான் முட்டாள் தான். ஏன்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறல, நான் முட்டாள் தான்.
சார், நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கீங்க சார். நான் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. தயவு செஞ்சு ஏன் சூழ்நிலையை புரிஞ்சுக்கங்க. ஏதோ நடந்தது நடந்துருச்சு. நான் எப்படியாவது பேசி இந்த கல்யாணத்தை நானே நிறுத்திடுறேன் சார். இதுக்கு மேலே உங்களுக்கு எனக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வேண்டாம்.
ஏய், என்ன கல்யாணம் வேணான்னு சொல்ற? அது நீ அப்போ பண்ணிருக்கணும். அப்போ பண்ணலைல, இனி என்ன போய் சொல்ல போற? அதான் எல்லாத்தையும் சொல்லி ஓகே பண்ணியாச்சுல. இனி நீ தலைகீழா நின்னாலும் இந்த கல்யாணம் நிக்காது, நடக்க தான் போகுது. அதையும் நீ பார்க்க தாண்டி போற.
சார், நான் உங்களை என்னமோ நினச்சேன். நீங்கள் என்ன சார் இப்படி பேசுறீங்க? கார்த்திக் சார், உங்கள் பேரை நீங்களே கெடுத்துக்காதீங்க. வேணாம் சார், உங்களுக்கு கண்டிப்பாக வேற ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பாங்க. தப்பு நான் பண்ணதாகவே இருக்கட்டும், நான் எல்லாத்துக்கிட்டையும் பேசி புரிய வைக்கிறேன். நீங்கள் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க சார்.
முடியாதுடி, முடியவே முடியாது. என்ன பழி வாங்கத்தானே நீ எல்லாத்துக்கு முன்னாடி கல்யாணத்தை ஒத்துக்கிட்ட. அதே போல உன் கழுத்துல 3 முடிச்சு போட்டு உன்னை பழி வாங்காம நான் விட மாட்டேன். பார்க்கலாமா ஜெயிக்க போறது நீயா நானான்னு?
சார், இது ஒன்றும் விளையாட்டு இல்லை சார், வாழ்க்கை. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் நான் ஒரு பொண்ணு. என் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க சார். உங்கள் காலில் வேணாலும் நான் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
இங்க பாரு, உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு. இனிமே நீ சொல்ற இது நான் கேட்க தயாரா இல்லை. இனி என் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். இனி என்ன நடக்குதுன்னு அப்புறம் பாரு தெரியும்.
சார், ஏன் சார் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? நான் என்ன சார் பண்ணேன்? ஏன் சார் என் மேலே இவ்வளோ கோவம்?
பாருடி, உனக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. இதுக்கு மேல என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும், புரிஞ்சுதா? வீட்டில் மட்டும் இல்லை, காலேஜில் உனக்கு என்ன பண்றேன்னு பாரு. ஏன்டா அந்த கார்த்திகிட்ட வச்சுக்கிட்டோன்னு நான் உன் வாயில சொல்ல வைக்கல பாருடி நடக்கிறத.